ஒரு சஹாபி வந்தார் பத்ர் களத்திலே. சஹாபி வந்து கேட்டார், இந்த சண்டைக்கு போறதுனால எனக்கு என்ன கிடைக்கும்? இந்த யுத்தத்திலே கலந்து கொள்வதால் எனக்கு என்ன கிடைக்கும்? பெருமானார் சொன்னார்கள், இந்த யுத்தத்தில் கலந்து கொள்வதால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். உடனே அவர் கலிமா சொல்லிவிட்டு நேராக களத்திற்கு போனார். இந்த செய்தி சஹாபிகள் எல்லோரும் கேட்டார்கள். அதனால்தான் உபைதா ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்துல எனக்கு சொர்க்கம் தவறிடுச்சோன்னு அவர்கள் கவலைப்பட்டார்கள். பத்ரு களத்தில் பதினாலு பேர் ஷஹீதானார்கள், ஷுஹதாக்கள் பதினாலு பேர். அதிலே பதிமூன்று நபர்கள் அந்த இடத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீதி ஒருவர் உபைதா ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் அந்த இடத்தில் அடக்கம் செய்யப்படவில்லை. காரணம், அவங்க திரும்பி உயிரோடு வந்துட்டாங்க, பெருமானாரின் மடியில் இருக்கிறார்கள், கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் திரும்ப யுத்தம் முடித்து ஊர் செல்லுகிற வழியிலேயே உபைதா ரலியல்லாஹு அவர்கள் மரணித்து போனார்கள். அவர்கள் கவலைப்பட்டதை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். அவருக்கும் ஷஹீத் என்கிற அந்தஸ்தை அல்லாஹ் வழங்கினான்.